பென்ஸ் கார்களின் வாடகையாக மாதாந்தம் ரூபாய் 240,000 கெஹலிய மீது விசாரணை என்பதான செய்தி. சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல செய்ததாக கூறப்படும் மற்றொரு மோசடி குறித்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து வெளியான செய்தியில் கெஹலிய ரம்புக்வெல்ல சுகாதார அமைச்சராக இருந்தபோது பென்ஸ் காரை பயன்படுத்தியதாக கூறி வாடகைகளை பெற்று வந்துள்ளார் என்றும் தலா கார் ஒன்றுக்கு மாதாந்தம் 2,40,000 ரூபாய் வாடகையாக இவர் பெற்று வந்துள்ளதாகவும் 2 ஆண்டுகளாக இந்த வாடகை பெறப்பட்டதாகவும் அந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து வெளியாகி இருக்கிற மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது இந்த பென்ஸ் கார் சுகாதார அமைச்சின் வளாகத்துக்குள் ஒருபோதும் நுழைந்ததில்லை என்றும் இந்த கார்கள் கிருலப்பனை பகுதியில் உள்ள ஒரு வாகன விற்பனை நிலையத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்ததாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கூறியிருக்கிறது. திருட்டு என்றால் மாபெரும் திருட்டு, எந்த முறையிலெல்லாம் திருட முடியுமோ அந்த முறையிலெல்லாம் திருடுவதற்கான முயற்சி கெஹலிய ரம்புக்வெல்லவினால் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த செய்திகள் இவ்வாறு வெளிப்படுத்துகின்றன.